பொதுவாகவே பூண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா மிகுந்த மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுல வந்து பார்த்தோம்னா நிறைய வகைகள் இருக்கு. ஸோ நாட்டு பூண்டு அப்படின்னு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம், மலை பூண்டு. இதுல முக்கியமாக இந்த ஹிமாலயன் கார்லிக் அப்படின்னு சொல்றோம். ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு பல் இருக்கும், நம்ம உரித்து அதை வந்து பயன்படுத்தலாம். அதுல அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. ஸோ பொதுவாகவே பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் நம்ம இதய இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது, உடல் எடை குறைப்பிற்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம ரெகுலராக பூண்டு உணவில் நம்ம சேர்க்கும் பொழுது அதிகமான சுவை நமக்கு கொடுக்குது இல்லைங்களா? ஸோ நம்ம எந்த வகையான உணவுகள் செய்தாலும் அதில் பூண்டு சேர்த்து நம்ம சமைக்கும் பொழுது அதோட சுவை தனியாக இருக்கும், உடலுக்கும் அது நல்லது. நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், இந்த அசைவ உணவுகள் நான் சமைக்கும் பொழுது நான்வெஜ்லாம் நம்ம குக் பண்றோம்னா கண்டிப்பாக அதில் பூண்டு இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த கொலஸ்ட்ரால் லெவலை பேலன்ஸ் பண்றதுக்கு, ஈஸியாக டைஜஷன் ஆகிறதுக்கு நமக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சியிலிருந்து உடலோட ஒவ்வொரு ஆர்கன்ஸ், இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வலிமையாக இருப்பதற்கு, ஸ்ட்ரென்தனாக இருக்கிறதுக்கு, ஸ்ட்ரென்தன் செய்யறதுக்கும் நமக்கு பூண்டு பயன்படுது.